புளி மிளகாய் பண்ணலான்ட்டு ஒரு கால் கிலோ கிட்ட நான் மிளகாய் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் பழுத்து இருக்குது. அது பழுத்தா பரவாயில்ல, பச்சையாக தான் இருக்கணுன்ட்டு இல்லை, அது காயாக தான் இருக்குது. கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. ரொம்ப பழுத்தெல்லாம் போகலை, இப்போ தான் சேஞ்ச் மாறி வருது. நான் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னாக்கா முழுசாக போட்டோம் அப்படின்னாக்கா அது முழுசாக எடுத்து சாப்பிட்ற சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் இது கட் பண்ணுன்னா இதில் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நம்ம எடுத்துக்கலாம் டெய்லியும். அதனால் நான் கட் பண்ணி போட்டேன். அதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உப்பு, வெல்லம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் தாளிப்புக்கு எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயிலே தான் தாளித்து விடணும். இது வந்து அப்படியே புளி தண்ணியில் கூட கரைச்சி விட்டு நம்ம மிளகாயை நல்லா வேக விட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். லாஸ்ட்டில் தாளித்து விட்டுக்கலாம். இது வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து தாளித்து விட்டு நான் பச்சை மிளகாயை நல்லா எண்ணெயிலேயே வந்து வதக்கி பண்ணுறேன். வதக்கி பண்ணுனா இன்னும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கும் இருக்கும். நம்ம வந்து அப்பப்பையும் செஞ்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். இந்த மிளகாயை நிறையா செஞ்சு வேண்டி வேண்டியதில்லை. இந்த மிளகாய் வந்து நமக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க அப்படி செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து அதனால தான் கால் கிலோ மட்டும் பண்ணுறேன். நான் நல்லெண்ணெய் ஒரு நூறு கிராம் கிட்ட ஊற்றிருக்கேன். நல்லா நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு கொஞ்சம் நிறையா போடணும் இதுக்கு. கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கருவேப்பிலெல்லாம் தேவைப்படாது. உடனே வந்து நம்ம மிளகாயை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஏன்னா ரொம்ப நெடி ஏறிடும். ஏன்னா கட் பண்ணதுனால நமக்கு நெடி ஏறும். முள் புதுசாக போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த அளவுக்கு நெடி ஏறாது. கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நெடி ஏறும். முழுசாக கொஞ்சம் காயை மட்டும் பண்ணி விட்டுட்டு நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். அப்படியும் செஞ்சுக்கலாம். முழுசு முழுசாக விட்டு வச்சு சாப்பிட்டா நமக்கு முழு முழு மிளகாயும் நம்மளால சாப்பிட முடியாது. அதனால தான் நான் கட் பண்ணி போட்டேன். நமக்கு இதில் ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வே தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இதுலேயே நல்லா வந்து வதங்கி வரணும். எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுற்றி சுற்றி வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்படியே நின்றுட்டோம் நிப்பாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா அது என்ன ஆகும்னாக்கா நெடியை ஏற ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து மண் சட்டியில் போட்டிங்க அப்படின்னா மண் பாத்திரத்தில் நம்ம போட்டோம்னா நல்லா இருக்கும். நான் இப்போ வந்து பெருங்காயத்தூளையும் போட்டுட்டேன். பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது மண் பாத்திரத்தில் போட்டால் தான் இந்த ஊறுகாவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு தரும். அதனால தான் நான் மண் பாத்திரத்தில் வச்சுருக்கேன்.
கொஞ்ச நேரம் கை விட்டாலும் கூட நெறி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம அது கூட நம்ம வேறு எதுவும் சே சேர்த்துக்கல. வெறும் வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா மட்டும்தான். வெங்காயம் தக்காளிலாம் நம்ம இது போட போகிறதில்ல இல்லையா, அதனால் வந்து நெடி ஏறிடும் டக்குன்னு. அதனால் டக்கு டக்குன்னு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் நிறையா தான் போடணும். காரம் இருக்குது, புளியும் ஊற்ற போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் உப்பு வந்து நமக்கு நிறையா இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப ஓவர் உப்பு போட்டுறாதீங்க, மீடியமாக போடுங்க. நல்லா உப்பு போட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். புளி வந்து கொஞ்சம் திக்காகவே கரைச்சி ஊற்றிக்கோங்க, ரொம்பவும் தண்ணியாக ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றா ரொம்ப நேரம் ஆகும் நமக்கு கொதிக்கிறதுக்கு, நல்லா சுண்டி வர்றதுக்கு. அதனால் கொஞ்சம் திக்காகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அது கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து வரட்டும். இந்த புளி தண்ணியில் கொஞ்சம் வெந்து வரட்டும். நம்ம என்ன ஏற்கனவே வதக்கியிருக்கோம், பாதி முக்கால்வாசி கிட்ட நமக்கு வெ வதங்கி வந்துடுச்சு. இன்னும் கால்வாசி இருக்குது. அது வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்போ திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா கொதிக்குது பார்த்திங்களா, நல்லா கொதித்து வருது. நல்லா நல்லா வெந்துடுச்சு. மிளகாயெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்குது. இது கூட வந்து நான் ஒரு கால் கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் கட்டு வெல்லம் இருந்தாலும் வெல்லம் போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று போட்டால் தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ம புளி மிளகா. அப்போ தான் நமக்கு சாப்பிடவும் முடியும். இந்த டயத்தில் உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம். எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு போடலை. இப்போ வந்து ஓப்பனாகவே இருக்கட்டும். மூடி மூடி போட்டு மூட வேண்டாம். அப்படியே நல்லா கொதித்து வரட்டும். நல்லா திக்காக கொதித்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா திக்காக கொதித்து வந்துடுச்சு. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இந்த இது வந்து நமக்கு தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். பிடிச்சது அப்படின்னாக்கா நமக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். கம்மங்கூழ் விற்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கம்மங்கூழ் விற்கிறவங்கெல்லாம் ஒரு ஒரு சொம்பு குடிக்கிறதுக்கு பதில் ரெண்டு சொம்பு குடிப்பாங்க. அந்த அளவுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து பழைய சோறுக்கு, தயிர் சோறுக்கு இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்றதே நமக்கு கணக்கு தெரியாமலே சாப்பிட்ருவோம், அதிகமாகவே சாப்பிட்ருவோம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதை நான் இப்போ வந்து ஒரு பாட்டிலில் எடுத்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் எடுத்து போட்டிங்க அப்படின்னா இது இருக்கும். இது வந்து கெட்டு போகாது, கெட்டு போகாமலே இருக்கும். நம்ம வந்து கரண்டி போட்டு எடுக்கும்போது நான் ஈரம் இல்லாத கரண்டி போட்டு எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுன்றது கிடையாது. இது வெயில்லையும் வைக்க தேவையில்லை. அப்படியே கண்ணாடி பாட்டிலில் போட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம், எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, மூணு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம புதுசு புதுசாக போட்டுக்கலாம்.
மிளகாய், இந்த பச்சை மிளகாய் வந்து நமக்கு எந்த டைமும் கிடைக்கும். அதனால் வந்து நம்ம வருஷத்துக்கு போட்டு வைக்கணும் அப்படின்றது கிடையாது. அதனால் நான் சொல்கிறேன், அப்பப்பையும் போட்டுக்கலாம். ஒரு நான் மூடி போட்டு மூடிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.